Hi and welcome to Smart Sharmi Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ராகி மாவில் எப்படி பக்கோடா செய்கிறதுன்னு. இதுக்கு தேவையான பொருள் மூணு பெரிய வெங்காயம், மூணு வரமிளகாய், ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, ரெண்டு கப் ரெண்டு டம்ளர் ராகி மாவு எடுத்துக்கணும். நீங்கள் எந்த நான் டம்ளரில் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பவுல் எடுக்கிறீங்களோ அந்த பவுலில் ரெண்டு பவுல் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு மாவுக்கு போடுற சோடா உப்பு, பேக்கிங் சோடான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து கால் ஸ்பூன் போட்டுக்கணும், ஆட் பண்ணிக்கணும். அடுத்து இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு. நான் இன்னைக்கு அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வரமிளகாய் நம்ம போடுறோம், மூணு வரமிளகாய். காரம் பத்தாது, அதுக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சொன்னல, அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கிட்டு தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு அதையும் இந்த மாவோட ஆட் பண்ணிக்கணும். அடுத்து மூணு வரமிளகாய் காம்பை நீக்கிட்டு ஒன்று ரெண்டாக கிள்ளி போட்டுடணும். எல்லாத்தையும் இந்த மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மூணு பெரிய வெங்காயம் எடுத்துருந்தோம் இல்லையா, அதை வந்து பொடி பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு அந்த மாவுலேயே இதையும் ஆட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நான் எந்த டம்ளரில் எடுத்தனோ அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசையும் போது ரொம்ப கொல கொலன்னு போயிடக்கூடாது, ரொம்ப வர வரன்னு இருக்கக்கூடாது, மீடியம் பதத்தில் இருக்கணும். இப்போ நான் பிசைஞ்சு முடிச்சுட்டு எந்த பதத்தில் இருக்கணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பண்ணிடணும். ஒரே இடையே தண்ணியை ஊற்றிட்டோம்னா ஃபுல்லாக தண்ணி ஆகிடும் மாவு. அப்புறம் பக்கோடா போடுற அந்த பதம் வராது. பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும் மாவு பிசைஞ்சதுக்கப்புறம். பாருங்கள், ரொம்ப கொல கொலனும் இல்லை, அது இன்னும் ரொம்ப வர வரன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாயிரும் பக்கோடா. இந்த பதத்தில் இருந்ததுன்னா நல்ல மொறுமொறுன்னு இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்கள், எண்ணெய் காஞ்ச உடனேயும் அப்படியே உதுத்து விட்டுற வேண்டியதுதான். இதில் வந்துங்க ராகி முருங்கைக்கீரை ரெண்டும் ஆட் பண்ணிக்கிறனால அயன் கண்டென்ட், கால்சியம் கண்டென்ட் ரெண்டுமே இந்த பக்கோடாவில் இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தான ஸ்நாக்ஸு. கடைகளில் கண்டதையும் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்லேயே நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ். செஞ்சு பார்த்துட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. இது பாருங்க, எந்த பதத்தில் பொரிஞ்சு எடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணும். ஒரு டூ மினிட்ஸ் அது எண்ணெயில் பொரிஞ்சுதுன்னா போதும்.
இது நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்துடணும். நல்லா தண்ணியை பாருங்கள், பத்தே நிமிஷத்தில் ragi pakoda ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பக்கோடா எப்படி இருந்தது அப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.